நல்வினை தீவினை இல்லை ரெண்டுமே சுகமாக இருக்கக்கூடாது ரெண்டுமே இருக்கக்கூடாது சமமாக இருந்தாவே நீ பிறந்துக்குன்னே தான் இருப்பேன் அது ரெண்டுமே நல்வினையும் இருக்கக்கூடாது தீவினையும் இருக்கக்கூடாது அது ரெண்டும் இல்லைன்னா தான் உனக்கு பிறப்பு இல்லை நல்வினை இருந்தாலும் பிறந்துக்கினே இருப்பேன் அதை தீக்கிறதுக்கு தீவினை இருந்தாலும் அதை தீக்க பிறந்துக்குன்னே இருப்பேன் அப்போது ரெண்டும் இல்லாத நிலை தான் இறைநிலை அப்போ தான் பிறப்பு நிற்கும் ரெண்டு இருந்தாலே பிறப்பு வந்துக்கினே இருக்கும் நல்வினை செய் செய்ததால் தான் நீங்கள் வந்திருக்கிற ஏன்னா இந்த நாட்டம் வருது தீவினை செய்யும்போது இந்த நாட்டம் வராது சாயா கடை ரவுடி க கல் கஞ்சா குப்பை ஒரு கூலம் அதில் போயிடுது நல்வினைக்கும் தீவினைக்கும் என்ன வித்தியாசம்னா நீ நல்வினை செய்ய செய்ய உன்னை நல்ல பாதைக்கு வச்சுன்னு வந்துடும் அது தீவினை செய்ய செய்ய உன்னை நல்ல பாதையில் இருந்தீங்கன்னா கூட கெட்ட பாதைக்கு வளர்ச்சின்னு போயிடும் இந்த செயலுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கை அமையும் அதனால் அதனால தான் நெட்டில் கூட சொல்லியிருப்பேன் நல்லதை செய்யுங்க துன்பப்படுறீங்கன்னு கவலைப்படாதீங்க அந்த துன்பம் ஒரு நாள் நீங்கிடும் தீவினை போது அன்றைக்கி இருக்கும் பின்னாடி வர துன்பத்தை தீக்கவே முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பேன் அதனால் நல்வினை செய்யுங்க நல்லதே கிடைக்கும் உங்களுக்கு கடவுளை உணர்ணும் முதல்ல உன்ன உணர்வு கடவுளை அட்ரஸ் கொடுத்துக்கிறாரா என்னென்ன அட்ரஸுக்கு தான் கடவுளுக்கு இந்த ஊரில் இருக்கிறேன் இந்த கோயிலில் இருக்கிறேன் இந்த தெருவில் இருக்கிறேன்ட்டு அப்புறம் எப்படி உணர்வு ஒரு ஆள் தெரிஞ்சால் தானே அந்தாலும் பார்க்க முடியும் தெரியாதால் எங்கே போய் தேடுறது நம்ம சொல்லுவாள் இது மாதிரி தான் நிறைய பேர் ஏமாந்து சுற்றிங்கிறாங்க கோயில் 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 கோயிலாக இன்னுமோ சாமிங்க அங்கே இருக்கிற மாதிரி கடவுள்ன்றதே உனக்குள்ளே தான் இருக்கிறாரு உன்னை தெரிஞ்சுக்கணினா கடவுளை தெரிஞ்சுக்கலாம் உன்னை தெரிஞ்சிக்காத வரைக்கும் கடவுளை தெரியும் நீன்றது நான்ன்றது யார் கண்ணா மூக்கா தலியா வாயா காலா கையா நீ எது நீன்னு சொல்லு பார்க்கலாம் அப்போ உன்னையே உண்மை உனக்கு தெரியலையே அப்புறம் கடவுளை எப்படி தெரிஞ்சிக்க முடியும் அப்போ முதல்ல உண்ண அறி கடவுளை அறியலாம் அதனால் கடவுளை தெரிஞ்சுக்கிறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை அவன் காட்டில் சோறு தண்ணி இல்லாத ஆணும் உள்ளே உச்சந்தழை மூடி தரைக்கு போயிடுச்சு கால் நகங்கள்லாம் சுருண்டு போச்சு அவனே கடவுளை பார்க்க முடிலங்க ஊர் உள்ளேருந்து நான் பார்த்துட்டேங்க நான் சேவிச்சுட்டேங்க அப்படின்னு நான் சொத்து சொகத்தை சேர்த்து வச்சு சொத்துக்கும் சொகத்துக்கும் கடவுளுக்கும் சம்பந்தமே கிடையாது உடலுக்கும் கடவுளுக்குமே சம்பந்தம் கிடையாது அப்புறம் மற்றது எங்கே படும் அதனால் உன்னை உன் உள்ளத்தை சீர்படுத்தி உன் மனசை உனக்குள்ளவே திருப்பிக்கும் உணவு உன்னையே யோசித்து நான் யார் நான் யார் நான் யார் எதுக்கு பிறந்தேன் ஏன் வளர்ந்தேன் சாகரத்துக்காக பிறந்தேன்னு கேள்வி கேட்டுனேரு கடவுளை தெரிஞ்சுக்கலாம் சொல்கிறாரு கடவுள் என்றதை ஒரு ஒரு ஊராக சோறு கட்டிங்கன்னு திரி ரெண்டாவது தேடிக்கின்னு ஆனால் பார்க்க முடியல ஆனால் அது அவனுக்குள்ளவே இருக்குது அவன் அறிவே மாட்டேன்றான் அதை அப்படின்ட்டு ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி நாடி நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோடி கோடி எண்ணி இருந்த கோடினா இந்த கடவுளை தேடி செத்து போனோம் எவ்வளோன்னு எண்ணியே சொல்ல முடியாறான்ட்டான் சரி இப்படி கடவுளை தேடி யாருமே பார்க்கல செத்து போனவனு எண்ணி சொல்ல முடியல அப்போ எப்படி தான் கடவுளை தெரிஞ்சுக்கிறான்னா தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாய்வினை கருத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வல்லாரில் விருத்தரும் பலராவார் மேனியும் சிவந்துடும் அருள் தரித்த பாதம் அம்மை பாதம் சத்தியோன்றார் உனக்குள்ள தேடினா கடவுள் தெரிஞ்சிருவான்டா ஊரில் அந்த எண்ணெய் கிடைக்க மாட்டான்டான்ட்டான் அதனால கடவுள் என்ற பொருள் கை ஜான் அளவு தான் இருக்குது ஆனால் கடவுள் என்ற பொருளை ஆயிரக்கணக்கான மயில் போய் தேடி கிடக்குறோம் தவறாமல் பயிற்சி பண்ணலாம் ஒவ்வொரு ஆளும் ஆண்டவனை அடைய முடியும் எல்லாராலேயும் முடியும் யாராலும் முடியாதுன்ற மனம் இடம் கொடுக்கல மனம் வெளி உலகத்தில் சுற்றும் போது அது ஆடையத்துக்கு முடியாமல் போயிடுது அதனால் உங்களுக்குள்ளே உங்கள் இறைவன் இருக்கிறான் அதை தேடுங்க கண்டுபிடிப்பீங்க ஒரு கிறிஸ்டின் போன் பண்ணுறாரு எனக்கு கடவுள்னா யார் சாமி அப்படின் அவர் முதல்ல சொல்லிட்டார் நான் கிறிஸ்டின் அப்படின்ட்டு கடவுள்னா நான் யாருன்னார் நீ தான்பா அப்படின்னா நீ இல்லைன்னா கடவுள் இல்லைப்பா அப்படின்னா என்ன சம்ம இப்படி சொல்கிறீங்க அப்போ ப பல மதங்கள் இருக்குது அது மதங்கள் அமைச்சது வந்து பல பேருக்கு நன்மை செய்யறதுக்கோசம் இன்றைக்கி மதம் ஏறி தெரியுது அது என்ன அப்போ இயேசுநாதர் ஜீசஸ் கும்பிட்றாங்கள ஆமாம் அவர் ஒரு ஞானி அவர் கடவுள் மூணாவது நாள் உயிர்ப்பு மூணாவது நாள் உயிர்ப்பு வந்தவர் ஏன் ஒரு முப்பது வருஷம் இருக்கு ஏன் அன்னிக்க போட்டார் அப்படின்னு ஏன்னா யாருக்கு தாடி வச்சாலும் ஏசுநாதர் மாதிரி தான் இருக்கும் வந்தவர் ஒரு முப்பது வருஷம் இருக்குன்னு இல்லை நான் பாடுறேன் என்னை கொல்ல முடியாதுடா யாருன்னுட்டு அப்படி பண்ணேன் இந்த முருகர் அம்பாள் சிவம்லாம் சொல்கிறாங்களே இது என்ன சாமி இந்து மதத்தில் என்ன ஒவ்வொரு ஏக்கம் பாவும் நீ என்னமா யார் நீ என்ன நான் மனுஷன் நார் மனுஷன்னு போதுமா கை கால்லாம் இருக்குது இல்லை உனக்கு நாமரு அப்போ கை கால் தலை உடம்பு எல்லாம் சேர்த்து தானே நீ மனுஷன் அது மாதிரி சக்தி சிவம் முருகன் விநாயகர்னு வச்சுக்கிது உள்ளே இருக்கிற பொருளுக்கு பேர் பார்த்து அப்படின்னு அது மாதிரி ஒரு முஸ்லீம் ஃபோன் பண்ணுறாரு எங்கள் மதத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னாரு அவன் அம்மா அம்மா ஒன்று கோஷத்தி அப்படின்னு உன் அம்மா ஒன்று கோஷத்தி என் அம்மா என்னுக்கு வசதி இல்லை யாரம் அம்மாவும் தாண்டவங்களே யாரம்மா உயர்ந்தவங்கள அப்படின்னு அது மாதிரி இந்த மாதிரி கேள்விகளை கேட்குறாங்க உதவி மற்ற கேள்விகள் இது நம்ம யார் எதுக்கு வந்தோம் என்ன செய்கிறோம் எதை தேடணும் அதை விட்டுறோம் எதை எதையோ ஒரு ஃபோன் நம்பர் கழிச்சிச்சுன்னா போதும் கேள்வி கேட்டுறாங்க நேற்று ஒரு அம்மா பாவிடியிலருந்து ஃபோன் பண்ணுறாங்க எனக்கு ஒரே பையன் சாமி அவன் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நான் ஜோசிமா பார்த்துக்குறான் நான் என்ன பேசுகிறேன்னு கூட தெரியல அவங்களுக்கு அந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்கக்கூடாது சொல்லுங்க சாமி காம உணர்வே இல்லாமல் எப்படி சாமி இருக்கு செத்துப்பண்ணா இருக்காது செத்து டீனாக இருக்காதுப்பா வீட்டுக்குள்ளே இருந்துக்குன்னு அம்மா வயசில் அப்பா வயசில் பிறந்துட்டு காம உணர்வு அம்மா அம்பா காமம் வந்ததால் நீ வந்த அப்புறம் உனக்கு காமம் இல்லாத எப்படி இருக்கும் அதை அடக்கணும் செத்தாக காம இருக்கும் உண்மையான ஆன்மீகவாதி எப்படி இருக்குங்க சார் எந்த ஆடம்பரமும் இருக்கக்கூடாது அவன் நல்லதை மட்டும்தான் நினைக்கணும் நாலு பேருக்கு நல்லதை மட்டும் சொல்லி கொடுக்கணும் எந்தவித ஆசைக்கும் அவன் அடிமையாக கூடாது இதில் மகாபாரதத்தில் துரோணர் பீஷ்மர் எல்லாத்தையும் இழக்கப் போகிறார் ஏன்னா அவர் செய்த தவறுக்காக இறைவன் தர தண்டனையை நான் ஏற்றுக்க தயார் ஏன்னா பீஷ்மர் வந்து எந்த ஆயுதம் தொட்டாலும் கடவுளால் கூட ஜெயிக்க முடியாது அப்போது பீஷ்மரை எப்படி அடிக்க முடியும்னா எல்லாம் போது தான் அடிக்க முடியும் எது போது அடிக்க முடியாது அதனால கடவுளே கண்ணன்ற கடவுளே வந்து பீஷ்மர்கிட்ட கேட்டுக்கிறார் நீ இதெல்லாம் தவறு பண்ணிக்கிற இனி மரணத்துக்கு நீ தயாராக இருக்கணும் மோட்சத்துக்கு நீ போயிடணும் அப்படின்றார் அப்போ எல்லா பொருளையும் அவர் திறந்துடுறாரு இவர் தான் அந்த படையினுடைய தளபதியாக இருந்தவர் அப்போ இவர் இருந்தார்னா இவருக்கு அடுத்தபடியாக பீஷ்மர் துரோணர் வரணும் அந்த படை தளபதியாக அப்போ துரோணர் போய் பீஷ்மரை சந்திக்கிறார் சந்திக்கும்போது பீஷ்மர் சொல்கிறாரு நாளைக்கு வந்து என்னுடைய மரணம் நிகழ போகுது ஏன்னா பீஷ்மருக்கு வந்து ஒரு வரம் உண்டு அவங்க அப்பா தந்த வரம் இந்த மரணம்ன்றது உன்னை தேடி வராது மரணத்தை நீ எப்போ விரும்புறியோ அப்போ தான் உனக்கு மரணம் அப்படின்னா அவங்க அப்பாவுனுடைய வரம் அப்போ அந்த மரணத்தை இவர் ஏற்றுக்கிறார் இப்போ எனக்கு மரணம் வேணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டார் அப்போ நாளைக்கு நான் மரணம் அடைஞ்சிடுவேன் நீ தான் இந்த படைக்கு வந்து வழி நடத்தணும் தளபதியாக இருக்கணும் அப்போது துரோணர் ஒரு வார்த்தை சொல்லுவார் ஐயா நீங்கள் வந்து இந்த படையை நடத்துகிற தளபதியாக நீங்கள் இருக்கணும் ஆனால் எனக்கு அந்த தகுதி இழந்துட்டேன் நான் ஏன்னா அவர் சொல்கிறாரு பீஷ்மர் சொல்கிறாரு நீங்கள் ஒரு மகா குரு யாரை சொல்கிறாரு துரோணரை சொல்கிறாரு ஒரு மகா குரு நீங்கள் எனக்கு அடுத்தபடி நீங்கள் தான் அந்த படையை வழி நடத்தணும் அப்படின்னும்போது நான் குருஸ்தானத்தை இழந்துட்டேன் அப்படின்றார் எப்படி குருஸ்தானத்தை நீங்கள் இழக்கலாம் எப்படி இழுக்க முடியும் அப்படின்னும்போது நான் ஒரு குருவு துருபத நாட்டினுடைய மன்னங்கிட்ட போய் சண்டை போட்டு பாதி இடத்த வாங்கிக்கினேன் நான் அப்போது எனக்கு ஆசை வந்துச்சு அடுத்த எடுத்து மேலே அப்புறம் நான் எப்படி குருவாக இருக்க முடியும் அப்போது ஒரு குருவாகப்பட்டவை எப்படி இருக்கணும்னு துரோணர் சொல்கிறாங்க எந்த ஆசாபாசத்துக்கும் அடிமையாகாதவனாக இருக்கிறவன் மட்டும்தான் குரு ஏற்றத்தாழ்வை பார்க்காதவன் மட்டும்தான் குரு நன்மை தீமைகளை சரமாக சமமாக நினைக்கிறவன் தான் குரு எல்லா ஆசைக்கும் அடிமையாக ஊரில் இருக்கிற பொருளெல்லாம் நமக்கு தான் வேணும்னு ஆசைப்படுறவன் குரு இல்லைடான்றான் அப்போ ஒரு குருவாகப்பட்ட எப்படி இருக்கணும் எது மேலே ஆசை பற்றற்று இருக்கணும் தான் சொன்னான் பற்றற்று பற்றற்றவனை பற்றிக்கொள் அப்படின்னு இல்லையா ஆசை வளர வளர ஆழ்ந்து வரும் துன்பங்கள் ஆசை விடவிட ஆழ்ந்து வரும் இன்பங்கள் அப்போது மனிதனுடைய துன்பத்துக்கு அடிப்படை எதுவாக இருக்குதுன்னா இவன் படுற ஆசைகள் இவனுக்கு கிடைக்கா கிடைச்சிட்டா இவன் சந்தோஷம் கிடைக்கலன்னா துன்பம்தான் ஆனால் இது சராசரி மனிதனுடைய நிலை ஒரு குருவனுடைய நிலை அப்படி இல்லை எதுக்குமே ஆசைப்பட கிடைச்சது கிடைச்சது இல்லை இல்லை அப்படி போனால் அவனே நல்ல குரு எந்த குருவாக நல்ல ஒரு ஒரு நல்ல குருவானவன் எப்படி இருக்கணும் அப்படின்னா எந்தவித ஆடம்பரத்துக்கும் அவன் அடிமையாக கூடாது எந்தவித ஆசாபாசத்துக்கும் அவன் கூடாது எந்த பொருளுக்கும் அவன் அடிமையாக கூடாது அவன் தனித்து சுயமாக நிற்கணும் அவனே நல்ல குரு அவனை பின்பற்றவனே நல்ல சீடன் முடியாதவெல்லாம் சீடன்னு சொல்லிக்க முடியாது அப்படி முடியாமல் குருன்னுட்டு சொல்லிக்கின்னு அதில் பலவிதமான வேஷங்களை கட்டிக்கின்னு நான் ஆடனா அது நல்ல குரு இல்லைன்னு பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கலாம் ஏன்னா இறைவன்ற ஒரு புனித பொருளை எந்த ஒரு குரு பார்த்து வழிபட்டானோ அவனுடைய மனம் அவனுடைய உடல் மேலே எந்த ஆடம்பரத்தையும் விரும்பாது ஏன்னா பரிசுத்தமாக நிற்கிறான் இறைவன் எந்த இதுவும் இல்லாமல் அப்போது ஒரு நல்ல குருவாகப்பட்டவன் அடையாளமாக இருக்கிற சீடனுக்கு இவன் பரிசுத்தமாக நிற்கணும் இல்லையா இவன் கண்டதெல்லாம் போட்டு அழகி மே சினிமாவில் மேக்கப் பண்ணுற மாதிரி தெரிஞ்சமுன்னா அது நல்ல குருவுக்கு கடவுளுக்கு பார்த்தவனுக்கு அர்த்தமே இல்லை அவன் படிச்சுட்டு பேசின்னு இருக்கலாம் அவனுக்கு பண வசதியில் பேசின்னு இருக்கலாம் ஏதோ பல முறையில் அவன் பயன்படுத்திக்கலாம் ஆனால் நல்ல குருன்றவன் எந்தவித ஆடம்பரத்துக்கும் அடிமையாகாமல் இருக்கிறோம் நல்ல குரு ஆன்மீகத்தில் பௌர்ணமி அமாவாசை தினங்களுக்கு ஏதாவது இருக்கா சாமி ஆ இருக்குது சரி அமாவாசை அப்படின்றது ஒரு இருள் நாள் சாவுங்களுக்கு போனீங்கன்னா சாவு சேர்த்து போயிட்டார் நீ கருப்பு துணி குத்தி போனாதான் அவருக்கு தெரியும் ஒரு துக்கமாக ஒரு இல்லை ஆனால் அங்க ஒரு கருப்பு பேஜ் அணிந்தீங்க போறீங்க எதுக்கு போகிறீங்க வாயில் சொல்லாமல் செயலால் நான் துக்கமாக இருக்கிறேங்க நான் இருட்டில் இருக்கிறேங்க ஒளி போயிடுச்சிங்க அப்படின்றதுக்கு அடையாளத்துக்கு தான் ஒரு கருப்பு பேஜ் அணிஞ்சுன்னு சாவுக்கு போகிறீங்க அதே மாதிரி ஒரு தீமையை செய்கிற மாந்திரிகவாதிக்கு இந்த அமாவாசை அவசியம் ஏன்னா இருளுன்றது மனிதனை தடுமாடை வைக்கக்கூடியது மாந்திரிகம்ன்றதும் மனிதனை தடுமாட வைக்கிறது அப்போது அந்த கெட்ட செயல்கள் எல்லாம் எப்போ செய்ய முடியுது மனிதனால்ன்னா அந்த இருளில் செய்ய முடியுது அதுக்காக அவன் அமாவாசையை மாந்திரிகவாதிங்க பயன்படுத்துகிறான் நீங்கள் கொல்லிமலையில் போனீங்கன்னா நிறைய மாந்திரிகவாதிங்க அமாவாசையில் சுற்றுவாங்க என்னமோ எட்டு கை எட்டு கை அம்மன் கோயிலுன்னு ஒன்று இருக்குது சரி அங்கே கொல்லிமலையில் பல மூலிகைகள் கிடைக்கிது மாந்திரிகத்துக்கு உபயோகப்படுற மூலிகைகள் அந்த மூலிகைகளை எடுத்து அந்த எட்டுக்கை அம்மன் ஆண்டை வச்சு அந்த அமாவாசை நாளில் நிறைய பூஜைகள் பண்ணி பல தீமைகளை செய்வாங்க அங்கேருந்து எடுத்துக்கணும் வந்து வீட்டில் வச்சுக்கணும் செய்வாங்க இது தீமை செய்யறதுக்காக வர நாள் அந்த அமாவாசை நாள் பௌர்ணமி நாள் இருளில் இருக்கக்கூடிய மனிதனை ஒளியை காட்டி வெளியே எடுத்துன்னு வர வேண்டியது இப்போ குரு உப தேசம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் குரு உபதேசம் கூணா இருட்டு ரூனா வெள்ளை வெளிச்சம் அப்போது இருட்டில் இருக்கக்கூடிய சீடனை வெளிச்சத்துக்கு கொண்டு தான் குரு உப தேசம் உபன்ன கிட்ட தேசம்னா இடம் அப்போது இறைவன் இருக்கிற இடம் உன்னுடைய உடலுக்குள்ளேன்னு உன்னுடைய இருளை நீக்கி ஒளியை காட்டி அந்த குரு தொட்டு காட்டும்போது அது குரு உபதேசமாகும் அப்படிப்பட்ட உபதேசம் வந்து நீ இருளில் வாழ்ந்துன்னுங்கிற மனிதனை பேர் ஒளிக்கு எடுத்துன்னு வரதுக்காக வரக்கூடியது தான் அந்த பௌர்ணமி நாள் அந்த பௌர்ணமியினுடைய நிலை என்ன அந்த சந்திரனுடைய அந்த பௌர்ணமி முழுமையில் வர நிலை என்னன்னா மனிதர்கள் ஒரு மாதம் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்கள் அத்தனையும் அந்த பௌர்ணமி முழு நிலவு ஒழிச்சிடும் அதனால் அவனுக்கு நன்மைகள் கிடைக்கும் அதனால் அந்த நாளில் குரு சீடம் தொடர்பு வேணும் அந்த நாளில் நல்ல விஷயத்தை மட்டுமே பேசணும் நல்ல விஷயத்தை மட்டுமே நினைக்கணுன்றதுக்கு தான் அந்த பௌர்ணமி நாள் வச்சிருக்கு ஆனால் மனுஷன் அதெல்லாம் கேட்கறதுல அன்றைக்கே ஆடு அறுத்து தண்ணுன்னுக்குறான் ஏன்னா இவனுடைய கொடூர புத்தி இவன் மனிதனாவே இல்லை மனித தோற்றம் மிருக குணம் அது மாதிரி வாழாதால இப்படி வாழ்ந்துன்னு இருக்கிறான் அதனால பௌர்ணமின்றது துக்கத்தை கொடுக்கக்கூடியது இது அமாவாசைன்றது துக்கத்தை கொடுக்கக்கூடியது பௌர்ணமின்றது சந்தோஷத்தையும்